ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் மிகச்சிறந்த நடிகர் ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், நடிகர் ஆவதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த விதிகள் பழைய நூல்களில் இருந்து எடுத்தது அல்ல, பல நடிகர் ஜாதகத்தை வச்சு நானாக கண்டுபிடிச்சது. அதற்கான விதி என்ன அப்படின்னா, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு இருக்கும், லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு இருக்கும், லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு இருக்கும், லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு இருக்கும், ரெண்டு பதினொன்று தொடர்பு இருக்கும், ஏழு பதினொன்று தொடர்பு இருக்கும். ஏழாம் வீட்டிற்கோ ஏழாம் வீட்டு அதிபதிக்கோ குரு தொடர்பு, பத்தாம் வீட்டிற்கோ பத்தாம் வீட்டு அதிபதிக்கோ குரு தொடர்பு, பத்தாம் வீட்டிற்கோ பத்தாம் வீட்டு அதிபதிக்கோ ராகு தொடர்பு. இந்த விதத்தில் ஒன்பது விதிகள் இருக்குது. இந்த ஒன்பது விதிகளும் சித்தர்கள் சொன்ன மெத்தடில் மட்டும் கனெக்ட் ஆகாது. அதே சமயம் சிஆர்பி மெத்தடில் கிரக தொடர்புகள் எந்தெந்த விதத்தில் ஏற்படுது அப்படின்னு தனியாக கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதத்துலேயும் கிரகங்கள் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்தா மட்டும்தான் நம்மளால் இதையே ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லைங்கிற பட்சத்தில் இந்த விதிகள் பொருந்தலை அப்படின்னு நம்ம ஒதுங்கி போயிடுவோம். சிஆர்பி மெத்தடில் சொல்லப்பட்டு இருக்கிற, அதாவது நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன அப்படின்னா, வதம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். உதாரணத்துக்கு உத்திராடம் நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். உத்திராடம் நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகமும் உத்திராடம் நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகமும் இருந்தால் அவை இணைந்து கொண்டதாக அல்லது கனெக்ட் ஆனதாக பொருள். அதே மாதிரி வைநாசிகம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இணையும் அல்லது கனெக்ட் ஆகும். உதாரணத்துக்கு இதே உத்திராடம் நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். உத்திராடத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். அதாவது ஒரு நட்சத்திரத்திலிருந்து கிளாக் வைஸில் எண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். இங்கே உத்திராடம் நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சுவாதி, அல்லது அந்த உத்திராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸில் எண்ணி வந்தீங்கன்னா ஏழாவது நட்சத்திரமாக இந்த வைநாசிக நட்சத்திரம் வரும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும் இடத்திலிருந்து கிளாக் வைஸில் ஏழாவது நட்சத்திரம் ஆன்டி கிளாக் வைஸில் ஏழாவது நட்சத்திரத்தோட கனெக்ட் ஆகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுதான் சிஆர்பி மெத்தடுடைய அடிப்படை விதிகள். மேலும் வதம் நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் போல வேதை நட்சத்திரத்தில் இருக்கிற இரண்டு கிரகங்கள் இணையும். உதாரணத்திற்கு உத்திராடம் நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரம் புனர்பூசம். அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சுகிட்டதாக அர்த்தம். அடுத்தது ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். உதாரணத்துக்கு சூரியனோட நட்சத்திரம் எடுத்துக்குவோம். சூரியனுடைய மூன்று நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அடுத்தது ஒரு கிரகம் அமர வீடு கொடுத்த அதிபதி மூலமாக இணையும். அது மாதிரி ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திர அதிபதி மூலமாக இணைவு ஏற்படும். இந்த மெத்தேடை கொண்டு தான் சிஆர்பி மெத்தேடு உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் மிகச்சிறந்த நடிகரோட ஜாதகத்திற்காக நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிறது யாரோடது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த நடிகையாக இருந்த திருமதி நளினி அம்மா அவர்களோடது. ஸ்க்ரீனில் தெரிகிற நடிகர் நளினி அம்மாவோட ஜாதகத்தை பாருங்கள். இவங்க பிறந்தது மீன லக்னம், லக்னத்திலேயே சனி, ரெண்டாம் வீட்டில் ராகு, மூணாம் வீட்டில் மாந்தி, ஐந்தாம் வீட்டில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ஆறாம் வீட்டில் சூரியன், எட்டாம் வீட்டில் கேது, பதினொன்றாம் வீட்டில் சந்திரன். இப்படி கிரகங்கள் இருக்குது. மிகச்சிறந்த நடிகராக இருக்குது. சிஆர்பி மெத்தேடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன், பாருங்கள். அதில் முதல் விதி, லக்னத்திற்கு சூரியன் தொடர்பு. மீன லக்னத்திற்கு சூரியன் நேரடியாக பார்வை மூலமாகவோ நட்சத்திர அதிபதி மூலமாகவோ தொடர்பு கொடுக்கல. அதே சமயம் குருவும் சூரியனுக்கு எந்த விதத்திலையும் பார்வை தொடர்போ அல்லது இணைவுகளோ ஏற்படலை. பாருங்க, மீன லக்னத்தில் லக்ன புள்ளி ரேவதி நட்சத்திரம், சூரியன் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் இருக்கு. மகம் நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் வேதை நட்சத்திரங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிஆர்பி மெத்தடில் வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படின்ட்டு. அந்த விதத்தில் சூரியனும் லக்ன புள்ளியும் இணையிறாங்க. அடுத்தது லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு. லக்னாதிபதியான குரு கடகத்தில் இருக்கு, சந்திரனுடைய வீடு. அந்த விதத்தில் குருவிற்கு சந்திரன் தொடர்பு கிடைச்சிருக்கு. அதே சமயம் மகர ராசியில சந்திரன் இருக்கு. அந்த சந்திரன் ஏழாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு. அப்படியும் குருவிற்கு சந்திரன் தொடர்பு கிடைச்சிருக்கு. மூணாவது விதி லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு. இங்கே மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு கடக ராசியில் இருக்கு. அதே ராசியில செவ்வாய் பகவானும் கூட இருக்கிறதால குருவுக்கு செவ்வாய் தொடர்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு. இப்போ நான் செவ்வாய்க்கு சொன்ன மாதிரி தான் மீன லக்னத்திற்கு அதிபதியான குரு கடக ராசியில இருக்கு, கூட சுக்கிரன் நேரடியாகவே இணைஞ்சிருக்கு. அடுத்த ரூல் ரெண்டு பதினொன்று தொடர்பு. இங்கே ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய், பதினொன்றாம் வீட்டு அதிபதி சனி. செவ்வாய் பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சனியினுடைய நட்சத்திரமான பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறதால ரெண்டு பதினொன்று கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆறாவது விதி ஏழு பதினொன்று தொடர்பு. மீன லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன் கடகராசியில் இருக்கு. அங்கே இருந்து பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதால ஏழாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் தொடர்பாயிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏழாவது விதி ஏழாம் வீட்டிற்கு குரு தொடர்பு. மீன லக்னத்திற்கு ஏழாம் வீடு கன்னி, அதன் அதிபதி புதன் கடக ராசியில குருவோட சேர்ந்திருக்கு. அதனால ஏழு குரு கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. எட்டாவது ரூல் பத்து குரு தொடர்பு. மீன லக்னத்திற்கு பத்தாம் வீடு தனுசு, அதனுடைய அதிபதி குரு. அதனால பத்தாம் வீட்டிற்கு குருவோட கனெக்ஷன் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது. பத்து ராகு தொடர்பு. இங்கே பாருங்க, மீன லக்னத்திற்கு ரெண்டாம் வீடான மேசத்துல ராகு இருக்கு, கடகத்துல குரு இருக்கு. நேரடியாக பார்வை தொடர்போ அல்லது நட்சத்திர அதிபதி மூலமான தொடர்பு இல்லை. அதே சமயம் ராகு அமர்ந்த நட்சத்திரம் பரணி, சுக்கிரனோட நட்சத்திரம். அந்த சுக்கிரன் குருவோட இருக்கிறது பத்து ராகு கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயம் ராகு என்பது ஒரு சாயா கிரகம், அதற்குன்னு தனியாக வீடு இல்லை. அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு அதிபதியாக அவர் இருப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த விதத்தில் ராகு செவ்வாயோட வேலையை செய்கிறதாக எடுத்துக்கிட்டால் ராகு வழக்கமான தனது மூன்றாம் பார்வை அல்லாமல் செவ்வாயாக செயல்படும் பொழுது நாலாம் பார்வையை கொண்டு குருவை பார்க்கிறதாக கூட நம்ம எடுத்துக்கணும். அந்த விதத்தில் சிஆர்பி மெத்தடில் சொல்லியிருக்கிற எல்லா விதிகளும் நளினி அம்மாவோட ஜாதகத்தில் பொருந்தி வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது போல் அடுத்த வீடியோவில் மிகச்சிறந்த நடிகரோட ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடோட வச்சு அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.